ஐயா, எனக்கு யூடியூப்பில் பரப்பி அந்த காசை நான் வாங்குறதுக்கு விருப்பம் இல்லை. அதில் எவ்வளோ போயிருக்குன்னு கூட எனக்கு தெரியாதுங்க ஐயா. நிறையா பேர் கேட்குறீங்க, நீங்கள் அந்த காசு வாங்குறதுக்காக தான் யூடியூப்பில் இவ்வளோ பேசுகிறீங்களா அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது ஐயா. அவரை ஒருத்தனை தூக்கி உள்ளே உட்கார வச்சு கும்மு கும்முன்னு கும்முனீங்கன்னா அத்தனை விஷயங்கள் வெளியே வருங்க. அதனால வர்ற பிரச்சனைகளை நாங்கள் சந்திக்க தயார். Scam Tv நேயர்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், அப்பவும் மக்கள் பணம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. மக்கள் கொடுத்த பணத்தை கேட்க மாட்டேங்கிறாங்க. சார், மக்கள் பணம் கொடுக்கறத நிறுத்தினா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். அவங்க புது புது ஏரியாவாக மக்களை ஏமாற்றிக்கிட்டே இருக்காங்க. இப்படி ஒரு தொழில் இல்லைன்னு சொல்லி நிறையா பேர்கிட்ட சொல்லிட்டாங்க. திருப்பி திருப்பி இந்த தொழில் இருக்கா, பணம் வந்துருச்சுங்கிறாங்க, பணம் வந்துருச்சுங்கிறாங்க அப்படின்னே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க 100% மோசடி வேலை. உங்களை ஏமாத்துறாங்க. யாருக்கும் எந்த பணமும் வரவில்லை. மக்களை புரிந்து கொள்ளுங்கள். இதுக்கு மேலே நாங்கள் சொல்கிறதுக்கு வழி இல்லைங்க. நாங்களும் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கோம். காவல்துறையே உங்களுக்கு அறிக்கை விட்டுருக்கு. ஆர்பிஐயிலிருந்து பேப்பரில் நியூஸே கொடுத்துருக்காங்க. ப்ரெஸ் ரிலீஸ்ன்னு சொல்லி நியூஸே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி யாரும் நம்ப வேண்டாம், யாருக்கும் பணம் வரல, இப்படி ஒரு தொழிலே இல்லைன்னு சொல்லி எங்கள் பேரை வச்சு ஏமாத்துறாங்கன்னு சொல்லி அவங்களே கொடுத்துருக்காங்க. அப்போவும் நீ மக்கள் ஏமாறணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியாது. மக்களே சொல்லிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் திருப்பி திருப்பி கேட்க மாட்டேங்கிறீங்க. போய் ஆதாரம் வச்சுருந்தா பணத்தை கேளுங்க. பணம் ஆதாரம் இருக்குது இல்லை, பணத்தை கொடுத்த பணத்தை கேளுங்க. நம்ம உழைச்ச காசுங்க, வேர்வை காசு, நம்ம அரும்பாடுபட்டு வேலைக்கு போய் சம்பாரிச்ச காசு, தொழில் பண்ணு சம்பாரிச்ச காசு, அதையே அவங்ககிட்ட கொடுக்கணும். நான் எவ்வளவோ சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் திருப்பி திருப்பி வந்துருச்சா வந்துருச்சான்னு எனக்கு தினமும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. சரிங்க, இப்போ நீங்கள் கேட்குறீங்கல்ல, இத்தனை தடவை என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறீங்கல்ல, ஒரு நாளாவது அவங்க சொன்ன மாதிரி உங்களுக்கு பணம் வந்திருக்கா? அதை பாருங்கள். திருப்பி திருப்பி பணம் வந்துருச்சு வந்துருச்சுன்னு சொல்லி அவன் உங்களை முட்டாளாக ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, நேற்று எஸ்டிஜி வினோத்குமாருக்கு பிறந்த நாள் எல்லாம் கொண்டாடிட்டு பணம் வந்துருச்சுன்னு சொல்லி அப்படியே உண்மை மாதிரியே பேசுனாங்க. ஆனால் எதிரில் பேசுறது யாருன்னு பேர் தெரியல, கேட்குறவங்க யாருன்னு பேர் தெரியலங்க. ஆனால் அதில் பேசுகிறத பார்த்தீங்கன்னா பணம் வந்துருச்சுங்கிறாங்க, பேங்க்கில் போய் பணம் எடுத்தாச்சுங்கிறாங்க, அக்கௌண்ட்டில் பார்த்துட்டு வந்தேங்கிறாங்க. நான் இப்போவும் சரியான ஆட்கள் நீங்கள் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா இருந்தால், உண்மையாக இருந்தால், இந்த தெய்வத்தின் சாட்சியாக சொல்கிறேன், மனசாட்சி சொத்து சொல்கிறேன், நீங்கள் யாருக்காவது பணத்தை காமிங்க, இத்தனை கோடி வந்திருக்குன்னு சொல்லி லெட்ஜரில் காமிக்கக்கூடாது. பேங்க்குக்கு கூட்டு போய், ஒரு பொதுவாக நான் ஒரு உதாரணம் சொல்கிறேங்க, என்னையவே கூட்டு போய் வாங்க உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் வந்திருக்கு பாருங்கள் அப்படின்னு சொல்லி கூட்டு போய் பேங்க்கில் காமிக்க சொல்லுங்கள். அந்த வங்கி அதிகாரிகள் மூலமாக காமிக்க சொல்லுங்க. இவங்க எல்லாமே ஃபோர்ஜரிங்க ஐயா. இவங்க ஒரு ஆப் வச்சுருக்காங்க ஐயா. ஒவ்வொரு பேங்க்லேயும் ஒவ்வொரு செக்டார்லேயும் ஒவ்வொரு ஆள் வச்சுருக்காங்க. அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் அக்கௌண்ட்டில் காமிக்கிற மாதிரியே காமிக்கும். பணம் 5 பைசா எடுக்க முடியாது. நீங்கள் போய் எடுத்தீங்க, அடுத்து உங்களை திருடேன்னு சொல்லி உள்ளே போட்டுருவாங்க, சீட்டிங் பர்சன் சொல்லி உள்ளே போட்டுருவாங்க ஐயா. யாரும் நம்பி பேங்க்குக்கு போகாதீர்கள். இவ்வளோ கோடி வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து ஒன்றும் இல்லைங்க, ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டெய்ஸி ராணி அந்த அம்மாவுக்கு ஜெர்மன்லேருந்து ஃபண்டு வந்திருக்குன்னு சொல்லி பேங்க்கில் ஒருத்தவங்களுக்கு காமிச்சிருக்கு. பேங்க் அக்கௌண்ட்டில், அதாவது அவங்க அக்கௌண்ட்டில் இல்லை, காமிச்சிருக்கு. இந்த மாதிரி உனக்கு அக்கௌண்ட்டில் பணம் வந்துருச்சு, போய் பார்த்துக்கோ, இப்போ கொடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. ஆனால் அந்த பணம் வரலைங்க. இவங்க இப்படித்தாங்க தினம் தினமும் சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வங்கி அதிகாரிகளில் யாரோ இருக்காங்க. ஒவ்வொரு பேங்க்லேயும் அவங்களுக்கு வேண்டியவங்க இருக்காங்க. அவங்களுக்கு பணம் கொடுத்த உடனே இந்த வேலையை செய்கிறாங்க. இது மாபெரும் தவறு. வங்கி ஊழியர்களே, இது மாபெரும் தவறு. இந்த தப்பை செய்யாதீங்க. ஏடிஎம்மில் வர்ற மாதிரியே காமிக்குது, மொபைலில் பணம் வந்திருக்கிற மாதிரியே காமிக்குது, லெட்ஜரில் பணம் வந்திருக்கிற மாதிரியே காமிக்குது. சில பேர் என்ன சொல்கிறாங்க, லெட்ஜரில் நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். அது எப்படிங்க லெட்ஜரில் நீங்கள் பார்க்க முடியும்? பாஸ்புக்கில் என்ட்ரி பண்ணி கூட்டு வாங்க பார்க்கலாம். உங்களுக்குன்னு ஒரு பாஸ்புக் இருக்குல்ல, ஸ்டேட்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை வாங்கிட்டு வாங்க. பணம் வந்திருக்குன்னு சொல்லி கையெழுத்து போட்டு வாங்கிட்டு வாங்க. சீல் அடித்து அந்த வங்கியுடைய அதிகாரி யாரோ, இப்போ சென்னை டி நகர் பிரான்ச்சு அப்படின்னு இருக்கும். டி நகர் பிரான்ச்சில் அந்த வங்கி மேனேஜர்னு ஒருத்தர் இருப்பார். அவர்கிட்ட போய் ஸ்டேட்மெண்ட்டை வாங்கி அவருடைய சீல் அடித்து, பேங்க் சீல் அடித்து அவர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வாங்க. யார் கையெழுத்து போட்டிருக்காங்க சீலும் இருக்கும், பேங்க்கு சீலும் இருக்கும், இவர் பேர், இவர் என்ன பதவி வகிக்கிறாருன்னு சொல்லி எல்லாமே இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து கொண்டு வாங்க பார்க்கலாம். யாராவது வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருக்காங்களான்னு பாருங்கள். நீங்கள் கூட போங்க பேங்க்கில். இல்லைன்னா அந்த பேங்க் அதிகாரி மாதிரியே இவங்க செஞ்சிருவாங்க. சீலை செய்கிறதுக்கு எவ்வளோ நேரங்க ஆகும்? 10 நிமிஷம் தான் ஆகும். 100 ரூபா கொடுத்தா சீல் அடித்து கொடுத்துருவான். Kuppen, Kuppuraj, State Bank of India, அங்கே உள்ள பேர் யாருன்னு தெரிஞ்சுக்கிறது. இப்போ நான் தான் சொன்னேன்ல, டி நகரில் இருக்கிற பேங்க் மேனேஜர் பேரை தெரிஞ்சுக்கிறது. அந்த பேங்க் மேனேஜர் பேரை இவங்களே சீல் அடிச்சிடுறது. இவங்களே ஆர்பிஐ கவர்னர் கையெழுத்தே போட்டிருக்காங்களே, அம்மா மாண்புமிகு ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அம்மா, அந்த அம்மா கையெழுத்தே போட்டிருக்காங்களே இவங்க. இதுக்கெல்லாமா பயப்பட போறாங்க? இந்த கையெழுத்துக்கெல்லாமா அவங்க பயப்பட போறாங்க? இவ்வளவு தைரியம் எங்க இருந்துச்சுங்கய்யா வந்திருக்கு? ஐயா, எல்லா காவல் நிலையத்திலையும் சின்ன சின்ன பெட்டிஷன் வந்திருக்கு. ஆனால் அதை மூடி மறைக்கிறாங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வாங்க மாட்டேங்கிறாங்க, வாங்க மறுக்கிறாங்க. அப்படியே வாங்கினாலும் சிஎஸ்ஆர் தர மாட்டேங்கிறாங்க, எஃப்ஐஆர் போட மாட்டேங்கிறாங்க, இழுத்து அடிக்கிறாங்க. அப்படியே எஃப்ஐஆர் போட்டாலும் இப்போ ஒரு கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து கமிஷனர் சொல்லி ஒரு எஃப்ஐஆர் விழுகுதுங்க லோக்கல் ஸ்டேஷனில். அந்த ஸ்டேஷனில் 3 மாதம் வச்சுட்டு என்ன செய்கிறாங்க, திருப்பி கமிஷனர் ஆஃபீஸுக்கே அனுப்புகிறாங்க, சிசிபிக்கு அனுப்புகிறாங்க. இந்த சிசிபியில் என்ன ஆகுது, இது லிமிட் இல்லை, திருப்பி ஸ்டேஷனுக்கே வருது. அது ஒரு 6 மாதம், இப்போ ஒரு வருஷம் ஆக போகுதுங்க. இந்த மாதிரி தாங்க இவங்களுடைய விளையாட்டு. ஏன்னா காசு பணத்தை அடிக்கிறாங்க. ஐயா, காவல்துறை அதிகாரிகள் நேர்மையான அதிகாரிகள்லாம் இருக்கீங்க ஐயா. இது ஏன் இப்படி நடக்குது? எங்கேயுமே வாங்க மாட்டேங்கிறாங்க. கீழே இருக்கிற ஆளுகள்லாம் யாருமே இந்த பெட்டிஷனை வாங்க மாட்டேங்கிறாங்க. காவல்துறைக்கும் அவங்களுக்கு ஒரு தொடர்பு இருக்கிறதா? அவன் தான் சொல்றானே, எனக்கு டிஎஸ்பி இருக்காங்க, ஐபிஎஸ் அதிகாரிகள் எனக்கு கூட இருக்காங்க, நான் என்னை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு பகிரங்கமாக சொல்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் பணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கேன், அதனால எந்த பெட்டிஷன் வந்தாலும் என்னை மேலே கேஸ் எடுக்க மாட்டாங்கன்னு பகிரங்கமாக சொல்கிறாங்க.
இதுக்கு ஏசிபி டிஎஸ்பி பரந்தாமன் ஒரு ஆள், ஏசி சிவக்குமார், லோக அதாலத்தில் இருக்கிற ராஜா, இந்த மாதிரி முக்கியமான அதிகாரிகளை பூரா வச்சுக்கிட்டு இவங்க விளாட்றாங்க ஐயா. மக்களே, இப்போ ஒரு சட்டம் வந்திருக்கங்க ஐயா. எந்த ஊரில் வேணாலும் நீங்கள் எஃப்ஐஆர் போடலாம். மனு கொடுத்து பெட்டிஷன் கொடுத்து அந்த பெட்டிஷன் மேலே விசாரணை செஞ்சு எஃப்ஐஆர் போடலாம். உங்களுக்கு தெரிஞ்ச காவல்துறை அதிகாரிகள் இருப்பாங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க. அந்த ஊரில் இந்த பெட்டிஷனை கொடுத்து போய் போடுங்க, எஃப்ஐஆர் போடுங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து போட்டால் தான் மட்டும்தான் இவங்களை நம்ம பிடிக்க முடியும். பணம் பூரா கொண்டு போயிட்டாங்க, எல்லாம் தாறு மாறா சொத்து வாங்கி போட்டிருக்காங்க ஐயா. நம்மெல்லாம் கஷ்டப்பட்டு 1 கோடி ரூபாய்க்கு ஒரு வீடு வாங்கினா பின்னாடியே இன்கம் டேக்ஸ் வருது. இவங்க வாங்குறாங்க, இவங்கெல்லாம் வாங்குறாங்க ஐயா. எந்த இன்கம் டேக்ஸும் வர மாட்டேங்குது, ஒரு அமலாக்கத்துறை எதுவுமே கண்டுக்கிற மாட்டேங்குது, விஜிலன்ஸும் கண்டுக்கிற மாட்டேங்குது. ஏன் அப்போ இவங்க மொத்தம் மாஃபியாவா? இந்தியாவுக்கே மாஃபியாவா இவங்க? ட்ரக்லேயும் இருக்காங்க. நீங்கள் சொல்றீங்க கஞ்சா விற்கிது விற்கிதுங்கிறீங்க. இவங்களுக்கு கஞ்சா எங்கெங்கேயா கிடைக்குது? இவங்களுக்கு ட்ரக் எங்கேருந்து கிடைக்குது? ப்ரௌன் சுகர் கிடைக்குதுங்கிறாங்க. இவங்க பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரக் அடிக்டாக இருக்காங்க. அப்போ இவங்களையும் நீங்கள் கூப்பிட்டு விசாரணிக்கணுமா இல்லையா? நம்ம இந்த கஞ்சாதத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம், டாஸ்மாக பற்றி தான் இந்த உலகத்தில் பேசிகிட்டு இருக்கோம், மணலை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், கிராவல் மைன்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், லஞ்சத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் யாருக்குமே தெரியாமல் அரசியல்வாதிகளும் சரி, சில காவல்துறை அதிகாரிகளை, சில பேரை தவிர காவல்துறையில் மற்றவங்களுக்கு தெரியாமல், அரசியல்வாதியும் சரி காவல்துறைக்கும் தெரியாமல் எல்லாமே இரிடியம்ங்கிற தொழில் சொல்லி மக்களை உறிஞ்சி எடுத்திருக்காங்க, உறிஞ்சி ரத்தத்தை உறிஞ்சிருக்காங்க. பணங்கிற பேராசையை காமிச்சு விட்டு அவங்க வாங்கியிருக்காங்க. இது கவர்மெண்ட்டுக்கு தெரியுமா தெரியலையாங்கிறது தெரியல. நாங்கள் ஒரு இடத்துல விசாரிக்கிறப்ப இவர் மேலே ஒரு சாமிநாதையர் மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஆனால் அவங்க ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அவங்களே சொல்கிறாங்க, எங்ககிட்ட நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, பெட்டிஷன் கொடுக்குறாங்க, ஆனால் ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க? இப்போ பாருங்கள், தர்மசாலாவில் 500 பெண்கள்னு சொல்லி மாயம்னு சொல்லிடுறாங்க. அந்த ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டே வந்தது இல்லைங்கிறாங்க அவங்க சொல்கிறாங்க. அது எப்படிங்க வராமல் இருக்கும்? 500 பேர், 500 பேரை விடுங்க, கூடுதலாகவோ குறையாவோ நான் யாரைன்னா தரக்குறைவாக பேசலாம். ஒரு 100 பேரை வச்சுக்கோங்க. 100 பேரில் ஒருத்தர் கூட கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. அந்த அதிகாரியெல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படிங்கிறாங்க. இது என்னங்க மாயம்? இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் எங்கேயுமே போக வேண்டாம், உட்கார்ந்த இடத்துல தட்டி விட்டீங்கன்னா அவங்களே உங்களை விசாரணைக்கு வருவாங்க ஐயா. அந்த அளவுக்கு இந்த உலகம் மாறிடுச்சு. அதாவது சோசியல் மீடியா அந்த அடுத்த செகண்ட் போயிடுது, அடுத்த செகண்டு மக்களுக்கு தெரிஞ்சிருது என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு. ஏன் இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது? நீதி அரசர்கள் எத்தனையோ நேர்மையான நீதி அரசர்கள் இந்த உலகத்தில் இருக்காங்க. அவங்களாம் பார்த்துட்டு ஏன் பேசாமல் இருக்காங்கன்னு தெரியல ஐயா.
உங்களை மன்றாடி கேட்குறேன், ஏன் நீங்கள் இப்போ இதை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி இருக்கீங்க? இல்லை உங்கள் காதுக்கு வரலையா? இந்த செய்தி உங்களுக்கு வந்து சேரலையா? மக்களே, இதை பரப்பி விடுங்க. அப்படியாவது யாராவது ஒருத்தர், 7 ஸ்டேட்டு பிரச்சனைங்க ஐயா. தமிழ்நாட்டில் எத்தனை நீதி அரசர்கள் இருக்கீங்க, எத்தனை பேர் இருக்கீங்க, யாராவது ஒருத்தர் இதை பார்க்கலையா? இதை பரப்பி விடுங்க. இந்த ஃபார்வேர்ட் பண்ணாதான் எல்லா பேருக்கும் தெரியும். அதே மாதிரிங்க ஐயா, இந்த நெட்டு இல்லாதது, இந்த மாதிரி சில இதெல்லாம் இல்லாத சில குக்கிராமங்கள் இருக்கு. அவங்க பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க விவசாயத்தை நம்பியே இருக்காங்க. அவங்கள போய் அப்படியே மாற்றி அவங்க பூமியை விற்று அந்த பணத்தை வாங்கியிருக்கான் சாமிநாத ஐயர். சாமிநாத ஐயர் மட்டும் இல்லைங்க, எல்லா செல்லர்களும் வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு இன்னும் இந்த செய்தியெல்லாம் போகலைங்க. நாங்கள் பேசுறது இந்த ஆர்பிஐயில் வந்த நியூஸு, சில யூடியூப் சேனலில் வர்ற நியூஸு, புக்கில் வர்ற நியூஸு, பேப்பரில் வர்ற நியூஸு எதுவுமே அவங்களுக்கு போய் சேராமல் இருக்குது. இன்னமும் பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அவங்க. இதை நம்பி அவங்கள காட்டை விற்று, வீட்டை விற்று, அடமானம் வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரியல. இதெல்லாம் நீங்கள் பரப்புனா தானே எல்லா பேரும் பார்ப்பாங்க. நாங்கள் எங்களுக்கு நான் எனக்கு ஐயா, எனக்கு யூடியூப்பில் பரப்பி அந்த காசை நான் வாங்குறதுக்கு விருப்பம் இல்லை. அதில் எவ்வளோ போயிருக்குன்னு கூட எனக்கு தெரியாதுங்க ஐயா. நிறையா பேர் கேட்குறீங்க, நீங்கள் அந்த காசு வாங்குறதுக்காக தான் யூடியூப்பில் இவ்வளோ பேசுகிறீங்களா அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது ஐயா. நான் அதை அதுக்குள்ளே நான் போய் பார்க்கவே கிடையாதுங்க. எனக்கு அது எலிஜிபிலிட்டி இருக்கா எலிஜிபிலிட்டி இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது. இன்னைக்கு 2,30,000 பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க. 3020 பேர் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல இருக்காங்க. அது இன்னைக்கு காலைல தாங்க பார்த்தேன். இது வரைக்கும் நான் பார்க்கவே இல்லைங்க. எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க, எவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ண ஓடி இருக்கு. நான் யாருக்காவது ஃபோன் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சேருங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை. சில யூடியூப்ல எல்லாம் பாருங்க, பெல் பட்டன் அமுக்குங்கம்பாங்க. ஜோசியமாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, நான்லாம் இது வரைக்கும் யாரையுமே பெல் பட்டன் அமுக்குங்கன்னு சொன்னதே கிடையாது. எனக்கு அது தேவையில்லை. மக்கள்கிட்ட நம்ம சொல்கிற கருத்து போய் சேர்ந்தா போதும். அதை வச்சு விழிப்புணர்ச்சி ஆகி பணம் கொடுக்கறத நிறுத்தணும். ஏமாந்திருந்தா பணத்தை போய் வாங்கணும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய உடல்நிலை சரியில்லாத காரணத்தில் தான் என்னால் புக்கு போட முடியலங்க. அலையணும், புக்கு போடுறதுக்கு ரொம்ப அலைச்சல் இருக்குங்க. ஒரு புக்கு வெளியே வர்றதுன்னா ரண வேதனைங்க. அந்த புக்கு வெளியே கொண்டு வர்றதுக்கு படாத பாடு படணும். 36 பக்கங்கிறத நம்ம ஈஸின்னு நினைக்கிறோம். 32 பக்கம் 4 பக்கம் ரேப்பருங்க. நாங்கள் யார்கிட்டையும் விளம்பரம் வாங்குறது கிடையாது. எங்ககிட்ட பணம் இருந்தால் நாங்கள் புக்கு வெளியே விடுவோங்க. ரொம்ப எனக்கு உடம்பு சரியில்லாத காரணத்தில் தான் நான் எதுவுமே புக்கு வெளியே விடாமல் என்னுடைய நண்பர், என்னுடைய அருமை நண்பர், மிகவும் வேண்டப்பட்டவர், அவர்கிட்ட பேசி இந்த செய்தியை இந்த ஜூலையிலிருந்து கண்டினியூட்டாக போடலாம், ஒரு செய்தியாக போடலாம் 3 பக்கத்துக்குன்னு சொல்லி அவர்கிட்ட பேசி அவர்கிட்ட ஒப்புதல் வாங்கி எல்லாத்தையும் சொல்லி அவர் சம்மதித்த பிறகு தான் போட்டிருக்குங்க. புஸ்தகத்து பேர் வீரம் போர் முரசு.
மாதத்துக்கு ஒன்று வருதுங்க. நீங்கள் படித்து பாருங்கள் எப்படி. அதாவது இப்போவே நாங்கள் எல்லாத்தையும் போடல, இந்த இதுலேருந்து தான் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். முதல் படி ஏறி இருக்கோம். அதை நீங்கள் எல்லாம் ஆதரவு கொடுங்க, எல்லாம் வாங்கி படிங்க. படித்து பார்த்து இது எப்படி ஏமாறுறாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு எழுதியிருக்கோம். அடுத்த மாதத்தில் ஒவ்வொன்றா எழுதுவோம். ஆதாரத்தோடு தாங்க நாங்கள் வச்சுருக்கோம். அவங்க எங்கே வேணாலும் எங்கள் மேலே மானநஷ்ட கேஸ் போடட்டும், நான் அதை செய்யலை இதை செய்யலைன்னு சொல்லி என்ன வேணாலும் சொல்லட்டும் ஐயா. நாங்கள் ஆதாரம் வச்சுருக்கோம். அந்த ஆதாரத்தின் பேரில் புக்கை வெளியிடுறோம். அதனால வர்ற பிரச்சனைகளை நாங்கள் சந்திக்க தயார். எல்லா மாவட்டத்திலையும் எல்லா கடைகளையும் கிடைக்கும். தமிழ்நாடு பூரா கிடைக்கும். நீங்கள் போய் வாங்கி படிங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், போர் முரசு அந்த பத்திரிக்கை பேர். இதில் டைட்டிலில் நான் வைக்கிறேன், நீங்கள் படித்து பாருங்கள். கிடைக்காதவங்க எங்களை கூப்பிட்டு கேளுங்க. அதே மாதிரி எஸ்டிஜி என்ன சொல்கிறாரு, எஸ்டிஜி வினோத்குமார் பணம் வந்துருச்சுன்னே சொல்கிறாங்க ஐயா. அப்புறம் எப்படிங்க மக்கள் பணம் கொடுக்காம இருப்பாங்க? பணம் வந்திருக்குன்னு சொல்கிறீங்கல்ல, காமிங்க. அதே மாதிரி அமித்குமார் குப்தா வந்து எல்லாமே சாமிநாதையர் தான் லீடு. அவரை ஒருத்தனை தூக்கி உள்ளே உட்கார வச்சு கும்மு கும்முன்னு கும்முனீங்கன்னா அத்தனை விஷயங்கள் வெளியே வருங்க. சீக்கிரட்டான விஷயம், ட்ரக்கு, கஞ்சா, என்னென்ன இருக்கோ, மணில எத்தனை இருக்கோ, கள்ள நோட்டுல இருந்து எல்லாமே அவன் சொல்லுவாங்க வாயிலிருந்து. காவல்துறை அதிகாரிகள் அவனை தூக்கி உட்கார வச்சு உரிங்க, நீங்க உரிக்க கூட வேணாம், கையை ஓவுனாலே எல்லாத்தையும் கழிஞ்சிருவாங்க. முன்னா நம்பர் தொடர் அடிங்கிங்க, அவ்வளோ வீரம் பேசுவான். அவன் மகனும் அதே மாதிரி தாங்க, பெரிய தொடர் அடிங்கி, தண்ணியை போட்டு காலையில திருந்து ராத்திரி வரைக்கும் தண்ணியை போட்டுட்டு உட்காந்துருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் அது எங்கெங்க இவ்வளோ பணம் வருதுன்னு தான் தெரியல. இவ்வளோ பணம் ரொக்கமாக வச்சுக்கிட்டு, இவ்வளோ நகைகளை போட்டு வச்சுக்கிட்டு, கண்ட பொம்பளைகளோட எத்தனை பொண்டாட்டி இருக்குன்னே எங்கள் சாமிநாதருக்கு தெரியாதுங்க. எத்தனை மனைவிமார்கள் இருக்காங்கன்னே தெரியாது. இப்போ பழனியம்மாள் டான் மதுரையில், அவங்கள வச்சு நிறைய காரியங்கள் சாதிச்சார். இப்போ அதுக்கு மேலே சென்னையில் தூள் படத்தில் வர்ற சொர்ணாக்கா மாதிரி ஒரு லேடியை வச்சுக்கிட்டு விளையாட்டு காமிக்கிறாருங்க எல்லா பேரையும் சாமிநாதர். ஏன் அரசாங்கம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு? நேர்மையான அதிகாரிகள் எத்தனை என்கவுண்டர் பண்ணீங்க? இந்த மாஃபியால ஒரு 2 பேரும் நீங்க என்கவுண்டர் பண்ணுங்க, அத்தனை பேர் அடங்கி வந்து உங்ககிட்ட சரண்டர் ஆகி நாங்கள் மக்கள்கிட்ட பணம் கொடுத்துட்றோம், பாவ மன்னிப்பு கேட்பாங்க ஐயா. நீங்க அதுக்கு உண்டான துரித நடவடிக்கை எடுங்க ஐயா. நீதி அரசர்களே, நீங்களும் தான் கொஞ்சம் எங்க மேல, மக்கள் மேல கருணை காமிங்க. நீங்களே எத்தனை கேஸ் தாமா முன் வந்து எடுத்திருக்கீங்க, இது வரைக்கும் உங்க காதுக்கு வரலையா, உங்க செவிக்கு? யாராவது ஒருத்தர் இதை பார்த்துட்டு நடவடிக்கை எடுங்க ஐயா. நீங்க கடவுளுக்கு நிகரானவர்கள், கடைசியில் நீங்க தான் எங்களை காப்பாற்றணும். நீங்களே பார்க்காம இருக்கீங்க, பாருங்க ஐயா. உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன், பாருங்க. சாமிநாதர் நாளுக்கு நாள் தவறு மேல தவறு பண்ணிக்கிட்டே போறாரு. கடந்த வீடியோவில் கூட நடிகேன்னு இது வரைக்கும் எந்த படத்துலையும் நடிச்சதில்லை, ஒரு சீரியலில் கூட நடிச்சதில்லை, ஒரு விளம்பரத்தில் கூட அந்த பொண்ணு நடிக்கலை. நடிக்கிறதுக்காக கூப்பிட்டு வந்தார் கோயம்புத்தூர்லேருந்து அம்மா மகளை கூப்பிட்டு வந்து, அம்மா கொரோனாவில் இறந்து போயிட்டாங்க, இந்த பொண்ணை வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த பொண்ணு இவர் பணம் கொடுக்கறதெல்லாம் அது வாங்கிட்டு அதுவும் தவறே.
இவர் செய்கிற அத்தனைக்கும் அந்த பொண்ணு உடந்த. இதுல ஏதாவது தவறு ஏற்பட்டாலும் அந்த பொண்ணையும் கைது செய்ய வேண்டும். சாமிநாதையரோட இருக்கிற அத்தனை பேரையும் கைது செய்யப்பட வேண்டும். இது மாதிரி ஒவ்வொரு செல்லர்கிட்ட இருக்காங்க, கோ செல்லர்கிட்ட இருக்காங்க, ஏஜென்ட் கிட்ட இருக்காங்க, அவங்களையெல்லாம் கைது செய்ய வேண்டும். அப்பதான் இதுக்கு தீர்வு விமோச்சனம் கிடைக்கும். அவங்க நினைக்கிறாங்க நான் பணம் வாங்கிட்டு ஒதுங்கிட்டேன், அதெல்லாம் ஒதுங்கெல்லாம் முடியாது. அந்த பணத்துல தானே இப்ப நீ வாழ்ந்துகிட்டு இருக்க. நீங்களும் உங்க பொண்ணு, நீங்க நான் சொல்றது சில பேருக்கு புரிஞ்சுக்கிருவீங்கன்னு நினைக்கிறேன். அத்தனை பேர் இருக்கீங்க, உங்களையும் கைது செய்வார்கள், கண்டிப்பாக கைது செய்வார்கள். இது நீங்க செய்யலைன்னா மத்திய அரசாங்கம் கண்டிப்பாக செய்யும். இதை எதிர்பார்த்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக மத்திய கவர்மெண்ட் இதில் இறங்கி ஒரு பெரிய அதிரடி நடவடிக்கை எடுப்பார்கள். கூடிய விரைவில் எடுப்பார்கள். உத்தரவாதம் கொடுக்குறோம், கூடிய விரைவில் எடுப்பார்கள். அப்ப இருக்குங்க உங்களுக்கு நீங்க செய்யற அட்டகாசம், நீங்க செய்யற அத்தனை பேரும் எவ்வளவு ஜாலியாகவும் எவ்வளவு இதாக இருந்தீங்க. அதே மாதிரி அமித்குமார் குப்தாவுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவர் உடம்பு சரியில்லாமல் ஹார்ட் அட்டாக் வந்து ஆஸ்பத்திரியில் படுத்திருந்தார். அந்த ஆஸ்பத்திரி உரிமையாளர் அவங்க ரிலேஷன் 5 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. அவங்க ரிலீஸ் பண்ணி அவர் என்ன பேசுனாங்கன்னு தெரியல, அவர் ஆப்ரேஷன் பண்ணி அனுப்பிச்சு விட்டாங்க. அவர் எங்கே போனார்னு தெரியல. அவர் தான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு உளவுத்துறைன்னு சொல்லி சீல் அடிச்சு வச்சிருக்காருங்க. இவர் தான் அவனா. அதே மாதிரி ஹாரிஸ் செல்வராஜ் பார்த்தீங்கன்னா, ஹாரிஸ் சுவாமி அவர் வந்து ஆர்பிஐ இந்தியன் பேங்க்குக்கு சேர்மன் சொல்லிட்டு ஊர் ஊரா ஏமாத்திக்கிட்டு இருக்காரு. ரமேஷ் கண்ணா தத்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. அமித்குமார் குப்தாட்ட இருக்கிறவங்க காளீஸ்வரன் மெயின் கையை, காளீஸ்வரனையும் மாடக்குழவு டீம்ல இருக்கிற 2-3 பேர்த்தையும் இவரையும் தூக்கி கொண்டு போய் ஒரு டீம் அடிச்சு டெம்போ டிராவலரில் உட்கார வச்சு ஊர் ஊரா சுற்றி காமிச்சு போகிற வழியில கும்மா கும்மா கும்மான்னு குத்தி அவங்க பாக்கெட்டில் இருக்கிற பணத்தை, ஏடிஎம்ல இருக்கிற பணத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க. மரியாதை அது ஏமாந்தவங்க தான், ஏமாந்தவங்க தான், ஏமாறாதவங்க யாரும் செய்யல, ஏமாந்தவங்க மட்டும்தான் அந்த வேலையை செஞ்சிருக்காங்க. திருப்பி அவங்களுடைய அக்கௌண்ட்ல இருந்த பணத்தை அனுப்பிச்சிருக்காரு. இன்னும் கொஞ்ச நாள்ல பணம் தர்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஐயா, இந்த அடி வாங்குறது இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? இன்னமும் நடக்கும், இதை காட்டிலும் கொடுமையா நடக்கும், நிச்சயமா நடக்கும் கொடுமையா. சாமிநாதர்ல ஓடி ஓடி ஒளியிறான், எந்த பக்கம் யார் வருவாங்கன்னே தெரியாம இருக்கான். ஏன் சாமிநாதர் இவ்வளவு சம்பாரிச்சிருக்கீல்ல, இதை வச்சு நீ வளர்ந்துட்டே இல்ல, வாங்கின விட்டு ஆதாரம் வச்சிருக்கிறவங்ககிட்ட பணத்தை கொடுத்து அந்த ஆதாரத்தை வாங்க முடியாது. நீ 100 ரூபா பத்திரத்தை வாங்கிட்டு வந்து நீ ஏமாத்தணும்னு நினைச்சனா எவையா தருவான்? நாங்கள் 18 பேர் வச்சிருக்கோம்ல, பணத்தை கொடுத்துட்டு நாங்கள் வாட்டுக்கு எங்கள் வேலையை பார்த்துட்டு போயிடுவோம்ல, நீ வாட்டுக்கு ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருக்கலாம்ல, உன் தொழில் அருமையா நடக்குதுயா. இந்த பக்கம் பொம்பளை, இந்த பக்கம் தண்ணி, காசு விளையாடுதியா உனக்கெல்லாம். எங்க இடத்துல சொத்து வச்சிருக்கேனே தெரியல. உன்னுடைய சிசிய பிள்ளைகள் தான் அமித்குமார் குப்தா, ரமேஷ் கண்ணா, அருள்தாஸ். எனக்கு தெரிஞ்சது சொல்றேன். இன்னும் உள்ள இறங்கி பார்த்தோம்னா நீ எல்லா பேரையும் வளர்த்து விட்டுருக்க, புரோக்கர் மாதிரி எல்லா பேரையும் வளர்த்து விட்டுருக்க. இது போக ஏஜென்ட்டுகள்லாம் உன்ட்ட நிறைய இருக்காங்க. இப்போ பழனியம்மாள கோ செல்லர் மாதிரி கொண்டு போயிட்டேன். எதுக்கு எடுத்தாலும் பழனியம்மாள் குரூப்புக்கு நான் கொடுக்குறேன். எத்தனை பழனியம்மாள் குரூப் கொடுப்பேன்? அந்த ரெக்கார்டு தேஞ்சு போச்சியா, மாத்தி போடு, செய்தியை மாத்தி போடியா. முதல் பழனியம்மாளுக்கே கொடுப்பேன். எத்தனை தான் பழனியம்மாளுக்கு நீ கொடுப்ப? மாத்தி சொல்லியா. பாண்டியம்மாள் இருக்காங்க, ராஜேஸ்வரி இருக்காங்க, இன்னொரு பழனியம்மாள் இருக்கு. பார்த்து செய்தி போடுறத ஒரே செய்தி தேஞ்சு போச்சு. நீ போடுற செய்தி எல்லாம் மாற்றி போடு. ஒன்று இருக்கிறவங்க நீங்கள் ஒன்னைய காட்டிலும் மேலே போய்கிட்டு இருக்காங்க. காளீஸ்வரனை அடித்து காசை வாங்கிட்டாங்க. அவங்க வாங்கினது 1% தான் வாங்கியிருக்காங்க. இன்னும் வாங்கணும், அவங்க வாங்குவாங்க. அவன் மட்டும் இல்லைங்க, எல்லா பேரும் இதே நடவடிக்கை தான் எல்லா பேரும் கூடிய வரையில் எடுக்க போகிறாங்க. இன்னைக்கு காவல்துறையை நம்பி கிடைக்கலைன்னா இப்படித்தான் எல்லா பேரும் போவாங்க. இது உத்தரவாதம் ஐயா. இது ஒரு இந்த இதை அசம்பாவிதத்தை தடுத்து நிறுத்தணும்னா காவல்துறை இறங்கி அதிரடி நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா அவங்கவுங்க யார் யார்கிட்ட ஏமாந்துருக்காங்களோ அவங்கவுங்க சிறு சிறு குரூப்பாக சேர்ந்து 4 பேர் 3 பேர் சேர்ந்து செலவழித்து இவங்களை தூக்கிட்டு போய் அடிக்கிறது, காசு வாங்குறது, இதுதாங்க நடக்கும். சாமிநாதரை எத்தனை பேர் தூக்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க தெரியுங்களா உங்களுக்கு? நிறைய பேர் தூக்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அவன் தனியாகவே எங்கேயும் போக முடியாது. இப்போ ஒரு பெரிய டான் சென்னையில் சொர்ணாக்கா மாதிரி, தூள் படத்தில் சொர்ணாக்கா மாதிரி அவங்கள வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்கான். இது லேட்டஸ்ட் நியூஸ். மாந்திரிகம் பண்றான் அவன். நாக்க அறுக்கணுங்க. அந்த மந்திரம் சொல்ற மாதிரி அந்த நாக்கை அறுக்கணும். மாந்திரிகம் பழகிட்டு வந்து கேரளாவில் போய் மாந்திரிகம் பழகிட்டு வந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் அழிச்சுக்கிட்டு இருக்கான். விஷ ஜந்துங்க அவன். மற்றவங்கெல்லாம் இப்படி இல்லைங்க, இவன் பெரிய விஷ ஜந்து. வருஷ நாட்டில் ஒரு பாண்டியம்மா இருக்காங்க தெரியுங்களா? அந்த அம்மாவும் இதே தான். மைய பாக்கெட்லேயே வச்சுக்கிட்டு இருக்குங்க, அந்த சுருக்கு பையிலேயே வச்சுக்கிட்டு இருக்கும் மைய. போனவொடனே நெத்தியில தடவி விட்டுருது, நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி விபூதி தடவுற மாதிரி தடவுனா அவன் அவ்வளோதான். பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், அந்த அம்மா கேட்குற பணத்தை கொடுத்துட்டு வந்துடுவாங்க, நகையை கழட்டி கொடுத்துட்டு வந்துடுவாங்க. நிறைய பேர் நகையை கழட்டி தாலியை கூட அடமானம் வச்சுருக்காங்க. தாலி அத்துட்டு போயிருக்காங்க சில பெண்கள். ஏஜென்ட்டுங்கிற போர்வையில் பெண்கள் தாலி அத்துட்டு போயிருக்காங்க. மிக கொடுமையாக நடக்கும். நாளாக நாளாக வெறி எடுத்து அவனுக்கு தெரிஞ்ச ஆட்களை சேர்த்துக்கிட்டு இந்த கொடுமை தாங்க நடக்க போகுது. இதில் தான் பெரிய பெரிய பிரச்சனைகள் மாட்டுவாங்க. நடக்காமல் இருக்கணும்னா காவல்துறையிட்ட தாங்க இருக்கு. இன்னும் சிறு சிறு வியாபாரிகளை தூக்கிட்டு போய் அடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, பணம் வாங்கிட்டு தான் இருக்காங்க. அந்த பணத்தை கொடுத்துட்டேன்னா உன்னை யாரும் யாரும் தொட மாட்டாங்கல்ல. நீ வாட்டுக்கு உன் வியாபாரத்தை பாரு. நீ தான் அந்த பணத்தை வாங்கிட்டு ஒரு சமுதாயத்தில் ஒரு பெரிய இடத்துல இருக்கீல்ல, வியாபாரம் மாதம் மாதம் வர்ற மாதிரி வருமானம் வர்ற மாதிரி பெருக்கிட்டு இல்லை, அதை அப்படியே மாற்றிக்கிற வேண்டியதானே, தொழிலை மாற்றிக்கிற வேண்டியதானே. இன்னமும் காலையில் எழுந்திரிச்சு யாரை ஏமாற்றலாம், யாரை மாந்திரிகம் பண்ணலாம், எந்த பொம்பளையாளோட போகலாம், எவ கூட போய் நின்னா பேசலாம். ஆனால் சாமிநாதர் உனக்கு ஒரு நன்றி மட்டும் நான் சொல்கிறேன். ஒன்னாலதான் இத்தனை ஏஜென்ட்டுகள், இத்தனை செல்லர்கள், இத்தனை கோசெல்லர்கள், இத்தனை மோசடி பேர் வழிகள் இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சோம். இல்லைன்னா அது அப்படியே மண்ணோட மண்ணா போயிருக்கும். உன்னாலதான் நாங்கள் எல்லாமே கண்டுபிடிச்சோம். அடுத்த கியரிங் வரப்போது காட்பாடி ஜெயராஜுக்கு, அஸ்வின் ராவுக்கும் காட்பாடி ஜெயராஜுக்கும் அடுத்த கியரிங். ஏன் ஏசி சிவகுமாரை இது வரைக்கும் காவல்துறையிலிருந்து விசாரிக்கவில்லை? அவர் மேல ஒரு சின்ன எஃப்ஐஆர் கூட ஏன் போடல? காவல்துறை அவரை காப்பாத்துதா? வேலூர்ல ஒரு செய்தியை கூட போட விட மாட்டேங்கிறாங்க. பெட்டிஷன் கொடுத்தா வாங்கவே மாட்டேங்கிறாங்க. பணம் வந்துருச்சுங்கிறாங்க, பணம் வரலங்கிறாங்க. என்னங்க இது நடக்குது இந்த தமிழ்நாட்டில்? 7 ஸ்டேட்டு, நான் தமிழ்நாடை மட்டும்தான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன். இவங்க தமிழ்நாடே கடந்து போய் பணம் வாங்கியிருக்காங்க. அது அப்புறம் முதல் தமிழ்நாட்டு பிரச்சனையை முடிப்போம். காளீஸ்வரனும் அமித்குமார் குப்தாவும் ஒரு காம்ப்ளெக்ஸ் வணிக வளாகத்தை வித்துட்டு வேற மாநிலத்தில் போய் அடைக்கலம் ஆகலான்ட்டு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்களே, கொடுத்தவங்கெல்லாம் காளீஸ்வரனையும் அமித்குமார் குப்தாவும் விடாதீர்கள். துரத்தி துரத்தி பிடிங்க, அவரை பிடிச்சி உட்கார வைங்க. அதுக்கப்புறம் காவல்துறையிட்ட கொண்டு போய் உட்கார வைங்க. சாமிநாதையரும் சரி, எல்லா பேரும் சரி, எல்லாம் அந்தந்த இடத்துல உட்கார வச்சு அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச அதிகாரிகிட்ட போய் பணம் கொடுத்தவங்கெல்லாம் போய் உட்காந்து பெட்டிஷன் போட்டு எஃப்ஐஆர் போட வைங்க. இப்போதான் எந்த மாவட்டத்தில் வேணாலும் எந்த ஊரில் வேணாலும் எஃப்ஐஆர் போடலாம். அப்படி ஒரு சட்டம் வந்துருச்சுங்க ஐயா. ட்ரக்கு ட்ரக்கு ட்ரக்குன்னு தமிழ்நாடு அரசு பார்த்துக்கிட்டு இருக்கு. ட்ரக்குக்கு மேலே இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையிலே ட்ரக்குக்கு மேலே இங்கே பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குங்க ஐயா. நீங்க அதுக்குள்ள முழுசா யாரும் கவனம் செலுத்தல. நீங்க இந்த பக்கம் திரும்பி பாருங்க. திரும்பி பார்த்தீங்கன்னா ட்ரக்கெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே இல்லை. அந்த அளவுக்கு இங்கே மோசடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ட்ரக்காவது கடத்தணும், யாராவது போலீஸ் பிடிச்சிருவாங்களான்னு பயப்படுறாங்க. இது அப்படியே இல்லைங்க ஐயா, அப்படி இல்லை. கேட்ட உடனே பணத்தை கொடுத்துட்றாங்க ஐயா. இதில் பயமே கிடையாது, எந்த ரிஸ்க்குமே இல்லை. ஏன்னா எல்லாமே கையில் பணம் வாங்குறாங்க. ட்ரக்காதுங்கிறது ஒரு பொருள், ஒரு ட்ரக்கு. இது அப்படி கிடையாது. கேட்ட பணம் கொடுத்துட்றாங்க, பணம் கையில் வாங்குறாங்க. யாரும் கோர்ட்டுக்கோ போலீஸுக்கோ போக முடியாது. இதில் இவங்க போனாலும் மோசடி பேர்வழிகள், நீ எப்படி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுவ, நீ அங்கே தானே வரணும், அந்த போலீஸ் எனக்கு வேண்டியவர், அந்த காவல் ஆய்வாளர் எனக்கு வேண்டியவர், என்னை மீறி எதுவும் செய்ய மாட்டாங்க, நாங்கள் அரசியல்வாதிக, நாங்கள் ரவுடிஸு அப்படின்னு சொல்லி பணம் கொடுத்தவங்களை பயமுறுத்துறாங்க. அதனால் சில பேர்கள் யாரும் போகலை. ஹேண்டிகேப்டுங்க, சென்னையில் ஒரு இடத்துல ஹேண்டிகேப்டாக இருக்காங்க. பாவம், கல்யாணமே ஆகலை, அவங்களுக்கெல்லாம் விவரமே தெரியல. பணத்தை வாங்கிட்டு அதெல்லாம் பரிதாபம். இந்த பாவத்தை எங்கேயா போய் தொலைக்க போற? நீ எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இது தொலைக்க முடியாது. உங்களுடைய பேரன் பிள்ளைங்க அத்தனை பேருக்கு தான் இது சாரும். நீங்கள் நினைக்கிறீங்க இன்னைக்கு நம்ம எல்லாம் நல்லா இருக்கோம், பெரிய பங்களா கட்டிட்டோம், கை நிறைய காசு இருக்குது, கார் இருக்குது, நல்ல லக்ஸுரியாக அனுபவிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதனுடைய வழி பின்னாடி தான் யா தெரியும், இப்போ தெரியாது. நீ செஞ்ச பாவம் காலங்காலமாக வரும், தொன்று தொட்டு வரும். இது ஒரு முள்ளுக்காடுங்க. நீங்க நினைக்கிறீங்க தெய்வம் உங்களை விடாது. எந்த வகையிலாவது மக்களை ஏமாத்தின மக்களை காப்பாற்றும், உங்களை கண்டிப்பாக தெய்வம் விடாது. வரிசையாக இப்போ இறந்துக்கிட்டு இருக்காங்க. அன்பு செல்வி இறந்து போச்சு, கோதண்டா இறந்து போயிட்டாரு, மாரிமுத்து இறந்து போயிட்டாரு, இன்னும் மாரிமுத்து 3 மாரிமுத்து இருக்காங்க, அது வேற. இந்த மாரிமுத்து இறந்து போயிட்டாரு. இப்போ எல்லாம் கொடுத்தவங்கெல்லாம் யார்கிட்ட போய் பணம் கேட்பீங்க? இதே சூழ்நிலை மற்றவங்களும் இறந்தா இதே சாமிநாதையரோ, காட்பாடி ஜெயராஜோ, அன்னக்குடியோ, ரமேஷ் கண்ணா, அமித்குமார் குப்தா, எஸ்டிஜி, ஹாரிஸ் சாமி, ரிலையன்ஸ் ராமச்சந்திரன், மணிமாறன், சோழவந்த மணிமாறன், அன்னக்குடியில 2 அன்னக்குடி, ஏசி ரவிச்சந்திரன், இவங்கெல்லாம் இறந்தா யார்கிட்ட போய் ஐயா பணம் கேட்பீங்க? இவ்வளவு கூத்து நடந்துக்கிட்டு ரவிச்சந்திரன் அருமையா சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏசி ரவிச்சந்திரன், குடும்பியான் மலை ரவிச்சந்திரன் அருமையா சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஐயா, இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க எல்லா பேருமே சில பத்திரிக்கைக்காரங்களை வச்சுக்கிட்டு உண்மையாக இருக்கிறவங்கள யாருன்னு இந்த பத்திரிக்கைக்காரங்க காட்டி கொடுக்குறாங்க. எங்களவே காட்டி கொடுக்குறாங்க ஐயா. அவங்க பத்திரிக்கையே வெளியே வர்றதில்லை, அப்படி ஒரு பத்திரிக்கையே இல்லை. ஆனால் அவங்க பத்திரிக்கைன்னு சொல்லிட்டு கார்டு வச்சுக்கிட்டு எல்லா இடத்துலையும் அசோசியேஷன் சங்கம்னு சங்கத்தில் உறுப்பினர் ஆகிக்கிறது, அவங்கவுங்க கார்டு வச்சுக்கிறாங்க, நிறைய தவறு பண்ணுறாங்க. இது காவல்துறை தக்க நடவடிக்கை எடுக்கும். நீங்கள் எடுக்கலைன்னா மத்திய அரசாங்கம் இதை எடுக்கும், கண்டிப்பாக எடுக்கும். மக்களை காப்பாற்றுவாங்க. ஐயா மோடி அவர் ஐயாவும் அமித்ஷா ஐயாவும் இது கண்டிப்பாக காப்பாற்றுவாங்க. பாருங்க, அப்போதே இந்த தமிழ்நாடு மக்களுக்கு தெரியும், ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமேன்னு அப்போதே தெரியும். அது வரைக்கும் யாரும் உணர மாட்டார்கள். நாங்கள் கத்துறதை கத்திக்கிட்டே இருக்கோம். இது என்றாவது ஒரு நாள் செவி பாடும். நாங்கள் விதையத்தையும் போட்டிருக்கோம். விதை போட்டோன்னா மறுநாளே அது வராது. அதுக்கு காலங்கள் தாமதம் எல்லாம் ஆகத்தையும் செய்யும். அந்தந்த காலத்தில் அது நடக்கும், ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். பாருங்கள், இது கண்டிப்பாக நடக்கும், நடக்கும், நடக்கும். அடுத்த காணொலியில் கண்டிப்பாக.